நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் புனிதம் அடைந்தவை இந்த தொப்பி. ஒரு தொப்பி புனிதம் அடைந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால். யர்மூக் யுத்தம், ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி அவர்தான் தலைமையேற்று நடத்துகிறார்கள். மும்முரமாக யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே அவர்கள் அணிந்திருந்த தொப்பி கீழே விழுந்து விட்டது. அந்த தொப்பியை தேடுவதிலே முனைப்பு காட்டுகிறார்கள் அந்த நபி தோழர் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மற்றவர்களும் ஆச்சரியப்படுகிறார்கள், எதிரிகள் தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள், இந்த நேரத்திலே தொப்பியை தேடிக் கொண்டிருக்கிறார்களே என்று. இறைவன் வெற்றி கொடுத்து விட்டான் அந்த யுத்தத்தில். யுத்தம் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு மற்றவர்கள் காரணம் கேட்டார்கள், அந்த நேரத்திலும் நீங்கள் விழுந்த தொப்பியை தேடினீர்களே, என்ன விஷயம்? அப்பொழுது சொன்னார்கள் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் தொப்பியை தேடினேன், அது எனது தொப்பி என்பதற்காக அல்ல, அந்த தொப்பிக்குள்ளே இருந்த ஒன்றுக்காக, அதனால் தான் தேடினேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவை நிறைவேற்றிய போது தலை முடியை இறக்கினார்கள். அப்பொழுது சில முடிகளை நான் எடுத்து வைத்துக் கொண்டேன். அந்த முடியை காலமெல்லாம் என் தலையிலே வைத்து சுமக்க வேண்டும் என்பதற்காக என் தொப்பிக்குள்ளே அதை வைத்துக் கொண்டேன். எப்பொழுதும் சுமந்த வண்ணம் இருக்க வேண்டும், என் தலையிலே நான் சுமக்க வேண்டும் என்பதற்காக. தொப்பி அங்கே கீழே விழுகிறது, எதிரிகளுடைய காலிலே மிதிபட்டு விட்டார். ஆகவே எனக்கு அதுதான் முக்கியம், ஆகவேதான் அதை தேடினேன். காரணம், அது மதிக்கப்பட வேண்டிய முடி, மற்றவர்கள் மதிக்க வேண்டும். மதிக்கப்பட வேண்டிய முடி யாருடைய காலாலும் மிதிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காகத்தான் அதை தேடி எடுத்தேன் என்றார்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.